Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, ஒரு சூப்பரான வீடியோவை வந்து இன்ட்ரோலே வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே காண கிடைக்காத ஒரு அரிய காட்சி தாங்க அந்த காட்சி. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷலே என்னென்னா ஐயப்ப கோவிலுக்கு பக்தர்கள் போகிறது தான். கார்த்திகை மாதம் வந்தாவே எல்லார் வீடுகள்லையுமே மாலை அணிந்து ஐயப்பனுக்கு விரதம் இருந்து ஐயப்பனை காண போவாங்க. ஐயப்பனை பார்க்கறதே ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். ஐயப்பனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஈஸியாலாம் பார்க்க முடியாது. கடுமையான விரதம் இருந்து அவருக்குன்னு மனசார நாம் பூஜை புனஸ்காரங்கள் செய்து அதுக்கப்புறமேட்டு தான் அவரை போய் பார்க்க முடியும். பர்டிகுலராக சில பேரால் சபரிமலைக்கு போக முடியாமல் கூட இருக்கும். அப்படி போக முடியாமல் இருக்கிறவங்க கார்த்திகை மாதத்தில் சபரிமலை ஐயப்பனை வந்து பார்க்கணுங்கிறதுனால இந்த வீடியோவில் அந்த அரிதான காட்சியை ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் கொஞ்சமாக பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து அந்த அரிதான காட்சியை ஃபுல்லாக வந்து காட்டுறேன். இந்த வீடியோவை பார்த்து ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. சபரிமலை ஐயப்பன் சுவாமி ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் என்று சொல்லப்படுது. இவர்கிட்ட என்ன வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் அப்படியே பலிக்கும் என்பது இதுவரைக்கும் இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து விரதம் இருக்கிறது தொடங்கிடுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் கோவிலில் ஐயப்பனுக்கு ஸ்பெஷல் பூஜைகள் செய்யப்படும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பூஜை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதை பார்க்கறதுக்கு கோடான கோடி புண்ணியம் நாம் பண்ணியிருக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே காட்சி கிடைக்காத ஒரு அரிதான காட்சி தான் இந்த காட்சி. ஃபஸ்ட்டு அந்த அரிதான காட்சியை இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறதை பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஐயப்ப சுவாமி பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி ஐயப்ப மலை சுவாமியை பற்றி கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம நினைக்கிற மாதிரி ஐயப்ப சுவாமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண கடவுள் கிடையாது. ஸோ சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய சிறப்பான வரலாறுகள் நிறைய இருக்குது. அந்த வரலாறுகள் எல்லாமே வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த அரிதான காட்சியை வந்து பாருங்கள். இந்த அரிதான காட்சியை பார்த்துட்டு ஐயப்பனுடைய தீவிர பக்தர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சுவாமியே சரணம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சபரிமலை ஐயப்பனுடைய தீவிர பக்தர்கள் மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருமே அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது சபரிமலை ஐயப்பனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் ரொம்பவே வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது மாதிரி சூழல் அமையும். ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சபரிமலை ஐயப்பன் சுவாமியே சரணம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முதல்ல இப்போ அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கோவிலுடைய வரலாறு பற்றி ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள்.
என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? கண்டிப்பாக சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய அருள் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதன் மூலிமா வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஆக்சுவலி சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படுவது கிடையாது. ஸ்பெசிஃபிக்காக இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பர்டிகுலர் டைமில் தான் மட்டும் திறக்கப்படும். இந்த கோவிலில் நடக்கக்கூடிய சிறப்பு மண்டல பூஜை, அதுவும் மகர ஜோதி பூஜை. இதுதான் இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமான பூஜைகளாக இருக்குது. ஆக்சுவலி ஐயப்பன் அருள் பல அருள்பவன் என்று இவரை சொல்லலாம். புளிய வாகனமாக கொண்டவன். தவ கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரக்கூடிய அருட்கடல் என்று இவரை வந்து நாம் சொல்லலாம். மகிஷி என்ற அரக்கிய வதம் செய்ய அவதரித்தவர் தான் ஐயப்பன். ஐயப்பன் வரலாறு பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஐயப்பன் வரலாறு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஐயப்பனுடைய சுவாரஸ்யமான வரலாறு பற்றி தெரிஞ்சுக்குங்க. கேரளாவில் பாந்தாள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனவருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் விஷ்ணப்பன் பிறந்தார். அதாவது சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்துக்கு அடியில் விட்டு விட்டு சென்று விட்டனர் அரியும் விஷ்ணுவும். ஸோ தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? அதனால இந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. பக்திமானான பாந்தாள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கு விட்டு சென்றனர் என்று கூறப்படுது. ஸோ வேட்டைக்கு வந்த பாந்தாள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது என பதை பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கக்கூடிய தேஜஸுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தையெல்லாம் குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றான். அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வம் சுய பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட முடிவு செய்து மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மகாராணிக்கும் பிறகு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அரசானும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல்மனதை கெடுக்கக்கூடிய புல்லருவிகள் இருக்கும் அல்லவா? அதுபோல ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரு எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர். தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள். தன் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியரை புளிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிறு வலி தீரும் என கோர வைத்தாள். ஐயப்பன் இதை அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லிலின் வீரன், வதம் செய்தான் மகிஷாஷியை. அவன் அவதார மகிமை அப்போது பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனோ புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாள் அரசி. தன் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தன் சபரிமலையில் தவம் இருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரக்கூடிய ஐயப்பன். இன்று நாம ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்துல காண முடியுது. ஐயப்பனினுடைய இரு கால்களில் துண்டு கட்டியிருப்பதை காணலாம். அதற்கும் ஒரு காரணம் கூறப்படுது. ஐயப்பனை காண பாந்தாள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பன் நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்று எழுந்திருப்பது போல் தோன்றும் என கூறப்படுது. மற்ற கோவில்களில் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படுவது இல்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் வந்து மாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாள் அன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜை இங்கு ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த கோவிலுடைய வரலாறு இதுதான். ஸோ ஐயப்பனுடைய புனிதமான வரலாறு வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயன் பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த அதிசயமான வீடியோவையும் பார்த்து கண்டிப்பாக ஐயப்பனுடைய அருளை பெற்றுக்கிட்டோம். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்கள், ஆன்மீக தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த ஐயப்பனுடைய அதிசய வீடியோவை கண்டிப்பாக அனைவரும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.